கண் எரிச்சல், கண் அருகல், இதுக்கெல்லாம் கண்ணுக்குள்ளவே இதை போடலாம்.
ஆ ஆ ஆ ஓ, ஒன்றும் ஆகாதா?
ஒன்றும் ஆகாது.
இந்த பாலை இப்படி வச்சோம் அப்படின்னா, தொடர்ந்து வச்சுட்டு வந்தோம்னா அந்த மரு வந்து முற்றிலுமாக உதிர்ந்துடும். அதே மாதிரி அல்சர் இருக்கவங்க இந்த இலையை கழுவி அப்படியே சாப்பிட்டு வரலாம் ஒரு கைப்பிடி காலையில். அம்மன் பச்சரிசியை அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்கள், இது எல்லாமே அம்மன் பச்சரிசி தான். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இன்னைக்கு ஒரு அற்புதமான மூலிகையை சாப்பிட்டு காமிக்க போகிறாங்க. அதனுடைய மருத்துவ தகவலை பகிர்ந்துக்க போகிறாரு. அது என்ன மூலிகைன்றது இந்த வீடியோ பார்க்கலாம். நம்மோட இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்க மூலிகை சிகரம் செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. ஐயாவும் கூட இருக்காங்க. வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, என்ன மூலிகை ஐயா நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க? இதோட மருத்துவ பயன்கள் ஐயா?
இது அம்மான் பச்சரிசி.
நண்பர்களே, என்னுடைய கையில் இருக்கிறது தான் அம்மன் பச்சரிசி இலை. தெரிஞ்சுங்களா நல்லா? இதுதான் அம்மன் பச்சரிசி இலை. இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் அம்மன் பச்சரிசி இலை. அம்மன் பச்சரிசியை அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது பாருங்கள், இது எல்லாமே அம்மன் பச்சரிசி தான். இது மரு இருக்கிற இடத்துல தொடர்ந்து இதனுடைய பால் கிள்ளுனா பால் வரும். இந்த இப்படி இப்படி இந்த செடியை இப்படி கிள்ளினோம்னா பால் வரும். பாருங்க, பால் வருதுங்களா? இந்த பாலை இப்படி மரு இருக்குன்னா இந்த மரு இருக்கிற இடத்துல, இந்த மருன்னு வைங்களேன், இந்த மரு இருக்கிற இடத்துல இப்படி வைக்கணும். இப்படி வச்சோம் அப்படின்னா, தொடர்ந்து வச்சுட்டு வந்தோம்னா அந்த மரு வந்து முற்றிலுமாக உதிர்ந்துடும். அதே மாதிரி அல்சர் இருக்கவங்க இந்த இலையை கழுவி அப்படியே சாப்பிட்டு வரலாம் ஒரு கைப்பிடி காலையில். இது நரம்பு சம்மந்தமான பிரச்சனைக்கும் கேட்கும், அல்சருக்கு கேட்கும், கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைக்கும் நல்லது. இது துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம், பேங்க்ரியாஸ்க்கு ரொம்ப நல்லது. சரி, இதுலேருந்து ஐயா என்ன தகவல் சொல்ல போகிறான்னு பார்க்கலாமா? ஐயா, உங்கள் கையில் இருக்கிற அம்மன் பச்சரிசி இலையை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் சார்,
இவர் கையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காரு. சொல்லுங்க ஐயா.
இதுதான் அம்மன் பச்சரிசி என்று சொல்லக்கூடிய சித்திரப்பாலாடை.
ம். சித்திர பாலாடை.
ஏன் அப்படி பேர் வந்துன்னா, கிள்ளும் பொழுது நீங்கள் இதை பாருங்கள், பால் வருது இல்லை, அதனால் சித்திரப்பாலாடை.
ஆ ஆமாம். ஆ ஐயா, கண்ணில் ஏதோ கோளாறுனாக்க இது போடலான்னு சொன்னீங்களே, எப்படிங்க இது இது இதை கிள்ளி வைங்க பார்க்கலாம். இது ஆ ஆ ஆ ஓ, ஒன்றும் ஆகாதா?
பாருங்க, கண் எரிச்சல், கண் அருகல், இதுக்கெல்லாம் கண்ணுக்குள்ளவே இதை போடலாம். ஒன்றும் ஆகாது.
என்ன யாருன்னா பயப்பட போகிறாங்க பார்த்துட்டு.
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட மாட்டாங்க.
ஆ
இது வந்து இந்த பால் வந்து தாய்ப்பாலுக்கு ஈக்குவலானது.
ஆ ஓ ம்
எப்படி நம்ம ஒரு அடிப்படும் பொழுது தாய்ப்பாலை கண்ணுக்கு விடுவாங்க சில பேர், கோழி ரத்தம் விடுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இந்த மூலிகை ரொம்ப எளிமையான மூலிகை, வெள்ளிச்சத்து நிறைந்த மூலிகை இது.
ம் ஓ,
இதை வந்து கண்ணுக்கு போடலாம், கண்ணுக்கு போடலாம்.
கண்ணுக்கு போடலாம்.
சார் சொன்ன மாதிரி மருளுக்கு வைக்கலாம், எங்கே மருள் இருக்குதோ அந்த மருளில் வைக்கலாம்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சிறந்த மூலிகை.
இது என்ன டேஸ்ட் இருக்குய்யா?
நல்லா இனிப்பா, தொகுப்பா.
ஆ ஆ அரிசி மாதிரியே இருக்கா?
ஆ, சீமையம்.
அது என்ன டேஸ்ட் இருக்குங்கய்யா?
தோற்பு,
ஆ
சிறிய இனிப்பு,
ஆ
ஒரு பச்சரிசி மாவு, ஒரு பச்சரிசி சாப்பிட்ற மாதிரி இருக்குது சுவையில், டேஸ்ட்டில்.
இருக்கு. என்ன இருக்குல்ல, புரிஞ்சுங்களா? இதோடு சேர்த்து இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா அல்சருக்கான பொடி ஐயா வச்சிருக்காரு, அதையும் உங்களுக்கு காமிப்பார். இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்க அல்சருக்கு மிக சிறப்பாக வேலை செய்யும், கல்லீரலுக்கு அற்புதமாக வேலை செய்யும், குழந்தையின்மைக்கு அற்புதமாக வேலை செய்யும். குழந்தையின்மைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி இலந்த இலை, ஒரு கைப்பிடி அம்மன் பச்சரிசி எடுத்து நல்லா அரைச்சி அம்மியில் அரைச்சி, சரிங்களா, மிக்சியில் அரைக்கக்கூடாது, அரைச்சி மாதவிலக்கான முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது நாள் இதோடு சேர்த்து ஒரு 4 இல்லைன்னா 5 இலையாவும் எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா கொழுந்தானா ஒரு கைப்பிடி, என்னென்னா சீத்தா இலை கொழுந்து ஒரு கைப்பிடி, இது மூணையும் கலெக்ட் பண்ணி ஒரு 7 மிளகு வச்சு 6 பல்லு பூண்டு உரித்து அதை வச்சு எல்லாம் அரைச்சி அம்மியில் அரைச்சி மாதவிலக்கான முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது நாள் வெறும் வயிற்றுல மோரில் கலந்து, இல்லை அந்த நீச தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, பழைய நீர், பழைய இது, அதில் குடிச்சிட்டு வந்து அந்த 3 நாளும் அசைவம் இல்லாத, அதாவது நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட்டு வந்தோம்னா உப்பு புளி காரம் கம்மி பண்ணிக்கின்னு அகத்திக்கீரை பாவக்காய் சாப்பிடாம அந்த 3 நாள் சாப்பிட்டு வந்தோம்னா அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி, நார்க்கட்டி, ஃபைப்ராய்டுன்னு சொல்லுவாங்களா, ஃப்ளேபின் டூட்டில் அடைப்பு, கருமுட்டை வளர்ச்சி இல்லை, வெடிக்கலை, கர்ப்பப்பை வீக்னஸாக இருக்குது, வீங்கி இருக்குது, பல்கி யூட்ரஸாக இருக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே இருக்கிற கிருமிகள் எதுவாக இருந்தாலும் வெளியேறக்கூடிய அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னாக்க இந்த அம்மன் பச்சரிசியோடு சேர்த்து நான் சொன்ன மூலிகையெல்லாம் உண்மைதானையா?
ஆமாம் சார்.
இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு அல்சருக்கு அற்புதமான பொடி பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இதை வந்து காலை ஒரு ஸ்பூன், மதியம் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன். இதோடு சேர்த்து 2 டேப்லெட் தருவார், அதையும் எடுத்துகிட்டு வாங்க. எவ்வளோ சிவியர் அல்சர் இருந்தாலும் கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர், அமீரம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது, கேடு இருக்குது அப்படின்னு எண்டோஸ்கோப் போட்டு பார்த்தும் கண்டுபிடிச்சிருக்கோம், ஆனால் பல வருஷம் அல்சர் இருக்கனாலையும் கண்டிப்பாக இந்த மருந்து நிச்சயமாக பயன்படும். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருந்து மூலமாக ஐயா கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளை பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மூலிகைகளே போதும், இதுவே சாப்பிட்டாவே சரியாக போயிடும் வேலை. இதெல்லாம் கிடைக்காதவங்களுக்கு தான் இந்த ஆப்ஷன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.